வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சினிவுட் கிரீன். பிரபல சின்னத்திரை நடிகை நந்தினியின் கணவர் கார்த்திக் நேற்று முன்தினம் இரவு சென்னையில் தற்கொலை செய்து கொண்டார். அவர் தற்கொலை செய்து கொள்வதற்கு முன் எழுதிய கடிதம் தற்போது சிக்கியுள்ளது. அந்த கடிதத்தில் என் மரணத்திற்கு காரணம் என் மாமனார் ராஜேந்திரன் தான் என்று தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் என்னையும் என் மனைவியும் பணத்துக்காக ராஜேந்திரன் பிரித்து விட்டார். நான் பலமுறை நந்தினியிடம் போனில் பேச முயற்சித்தேன். அதையும் அவர் தடுத்து விட்டார். இதனால் ஏற்பட்ட மன உளைச்சலால் தான் தற்கொலை செய்து கொள்கிறேன். மேலும் நான் என் மாமனாரிடம் கெஞ்சி பேசினேன். அதையும் அவர் கேட்கவில்லை. இது எனக்கு மேலும் மன உளைச்சலை ஏற்படுத்தியது. என்னுடன் நந்தினியை பேச விடாமல் தடுக்கும் வகையில் என்னுடைய போன் காலை பிளாக் செய்து விட்டார். எங்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வைத்து விட்டார். நான் சாக முழுக்க முழுக்க காரணம் என் மாமனார் ராஜேந்திரன் தான் என்று கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த கடிதம் கார்த்திக் தன் அக்கா ரம்யாவுக்கு எழுதியது. அதில் ரம்யா, அம்மாவை பார்த்துக்கொள், எனக்கு வாழ தெம்பில்லை, இத்தனை நாள் பிணமாக வாழ்ந்தேன், என்னால் வாழ முடியவில்லை, இனிமேல் நான் இருப்பது வேஸ்ட், என் கௌரவம் மரியாதை எல்லாம் போய்விட்டது, அம்மாவை பார்த்துக்கொள், என் கடைசி ஆசை என்னவென்றால் வெண்ணிலாவை புதைத்த இடத்தில் அருகே என்னை புதைத்து விடுங்கள், வெண்ணிலா பக்கத்தில் என்னை புதையுங்கள் ப்ளீஸ் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். வெண்ணிலா கார்த்திக்கின் முன்னாள் மனைவி என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் கூறுகையில், கார்த்திக்கின் தற்கொலை கடிதத்தில் அடிப்படையில் நடிகை நந்தினியின் அப்பா ராஜேந்திரனிடம் விசாரணை நடத்த முடிவு செய்துள்ளோம். விசாரணைக்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். தற்கொலை என்றே வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விசாரணைக்கு பிறகு அதுவும் மாற வாய்ப்புள்ளது என்றார். மேலும் இதுபோல பல சினிமா சம்பந்தமான செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே உள்ள Subscribe பட்டனை அழுத்தி சினிவுட் கிரீன் சேனலை Subscribe செய்யவும். நன்றி.